கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். லெந்து நாட்களிலே ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை இன்றைக்கும் கூட தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் மூலியமாக உண்டாகுகிற அற்புதமான ஆசீர்வாதத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது அந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? நாம் தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இதே சத்தியத்தை ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறிலும் நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம், தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளாக தங்கி இருக்கிறார் என்பதாக. ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த நாளிலே தேவன் மண்ணினாலே அவனை உண்டாக்கி அவனுடைய நாசியில ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அவன் ஜீவ ஆத்மாவாக மாறினான் என்றால் என்ன அர்த்தம்? தேவனுடைய ஆவியானவர் அவனை நிரப்பி அவனை சூழ்ந்து அவனை மகிமையாக மூடிக்கொண்டார். தேவனுடைய மகிமை ஆதாமையும் ஏவாளையும் மூடிக்கொண்டிருந்தது. அதனால்தான் அவர்கள் நிர்வாணிகளாக இருந்த பொழுதும் அதை அறியாமல் இருந்தார்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவன் பாவத்தில் விழுந்து போய்விட்ட பொழுது ரோமர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக ஆனார்கள். பாவம் செய்து விட்ட பொழுது அந்த மகிமை அவர்களை விட்டு நீங்கி போய்விட்டது. தேவனுடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகி போய்விட்டார். காரணம், பாவம் இருக்கிற இடத்துல பரிசுத்தம் உள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ண முடியாது. ஆகினால் அவர்கள் தேவனுடைய மகிமையை இழந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். ஆனால் அன்பான தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கல்வாரி சிலுவையில் நமக்காக ஒப்பு கொடுத்தார். அந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? ஏன்னு சொன்னாக்கா, இப்போ நம்ம பெற்றிருக்கிற இந்த சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது, தேவனுடைய ஆவியானவர் தங்கியிருக்கிறார். எப்படின்னு சொன்னாக்கா, நம்மை பாவத்திலிருந்து மீட்டுக்கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை கிரயமாக அவர் செலுத்தினார். கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவர்களாக, மீட்கப்பட்டவர்களாக நாமும் நம்முடைய சரீரம் இருக்கிறது என்கிறத அறிந்து கொள்கிறோம். அந்த சரீரம் பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு விட்டபடினால தான் இப்போ தேவனுடைய ஆவியானவர், பரிசுத்தமுள்ள பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வந்து அவர் வாசம் பண்ணுகிறார். ஆகினால் என்ன செய்யணுமா? ஆகினால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இன்றைக்கு நான் தேவனுடைய ஆலயமாக ஆக்கப்பட்டிருக்கிறேன். தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளாக தங்கியிருக்கிறார் என்கிற அந்த சத்தியத்தை நான் அறிந்து கொள்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். காரணம், நான் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறபடினால இந்த சரீரம் என்னுடையது கிடையாது. தேவ ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறேன். ஆகியனால இந்த சரீரத்தினால, இந்த சரீரத்தின் அவயத்தினால தேவனை நான் மகிமைப்படுத்த வேண்டுமாம். இந்த சரீரம் தேவனுடைய ஆலயமாக மாற்றப்படாமல் இருக்கும் பொழுது பாவம் அங்கே குடிக்கொண்டிருக்கிறது, பாவம் அங்கே ஆளுகை செய்கிறது. அந்த மனுஷனுடைய மனசும் மாம்சம் விரும்பினவைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய சாத்தானால நடத்தப்படக்கூடிய சரீரமாக அது இருக்கிறது என்கிறத வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். அது அநீதியின் அவயங்களாக அசுத்தங்களுக்கும் துன்மார்க்கங்களுக்கும் குடிக்கும் வெறிக்கும் போதைக்கும் விபச்சாரத்திற்கும் அந்த சரீரம் விட்டு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலைக்கிரயமாக கொடுக்கப்பட்டு பாவத்திலிருந்து நான் மீட்கப்பட்டு விட்டபடினால தேவனுடைய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயமாக நான் மாற்றப்பட்டிருக்கிறேன். இப்போ இந்த சரீரத்தினால நான் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதாக. இந்த சரீரத்தை அநீதியின் ஆவியங்களாக நம்ம பயன்படுத்த முடியாது, துன்மார்க்கத்துக்கு பயன்படுத்திவிட முடியாது. பாவத்திற்கும் அசுத்தத்திற்கும் குடிக்கும் வெறிக்கும் போதைக்கும் விபச்சாரத்துக்கும் இந்த சரீரத்தை பயன்படுத்திவிட முடியாது. இது பரிசுத்தமுள்ள தேவன் தங்கியிருக்கக்கூடிய பரிசுத்த ஆலயமாக இருக்கிறது. இந்த ஆலயம் தேவனுக்கு மகிமை செலுத்துகிறதாக இருக்க வேண்டும். தேவனுடைய மகிமை இறங்கி வரக்கூடிய ஆலயமாக இருக்க வேண்டும். இந்த சரீரத்தினுடைய அவயங்களினால தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமா? ரோமர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்க. உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிறவருமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். அதாவது நம்முடைய சரீரத்தின் அவயங்கள் மூலியமாக நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமாம். நம்முடைய நாவினாலே கர்த்தரை துதித்து பாடும் பொழுது நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய சத்தத்தை நம்ம வேதத்தில் வாசித்து அதை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய காதுகளினால தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறோம். அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற கால்களாக அது செயல்படும் பொழுது கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தருடைய வேலையை செய்கிற கரங்களாக இருக்கும் பொழுது நம்முடைய கரங்களினாலே கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய கண்களினாலே கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். இப்படி நம்முடைய சரீரத்தினால தேவனை மகிமைப்படுத்தும்படிக்காக வேதம் சொல்லுகிறது. அதே போல ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது, அந்நிய நுகத்தில அவிசுவாசிகளுடனே பிணைக்கப்படாதிருப்பீர்களாக, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் எது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாக இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அதாவது நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறபடினால இந்த ஆலயத்திலிருந்து எப்படி நான் தேவனை மகிமைப்படுத்துகிறதாம், துன்மார்க்கத்தில் வாழக்கூடிய ஜனங்களோடும் அவிசுவாச ஜனங்களோடும் அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத பிசாசுகளுடைய வணக்கங்களில் இருக்கிறவர்களோடும் ஐக்கியம் கொள்ளக்கூடாதான், சம்பந்தம் வைக்கக்கூடாதான். விக்கிரகங்களை ஆராதிக்கிறவர்களோடும் நீங்கள் ஆழமான ஐக்கியத்திற்குள்ளாக திருமண உடன்படிக்கை என்று கூடிய அந்த மாதிரியான பந்தங்களுக்குள்ளாக சென்று விடாமல் அவைகளிலிருந்து நீங்கள் விலகி இருக்கும் பொழுது நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறீர்கள். காரணம், நான் தேவன் தங்கக்கூடிய தேவனுடைய ஆலயமாக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். மாத்திரமல்லாமல் ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அதாவது நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்க வேண்டுமாம். அதாவது தேவனுடைய வார்த்தைக்கு நான் என்னை கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கும் பொழுது ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறேன். அந்த விதமாக புத்தியுள்ள ஆராதனையை நாம் செலுத்துகிறோம். அதே சமயத்தில் உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடாமல் உலகத்தினுடைய தரம், உலகம் எதை முன்வைக்கிறது, உலகம் எதை முக்கியம் என்று சொல்லுகிறது, அதற்கு பின்னாடி ஓடாமல் நான் தேவனை முக்கியமாக வைத்து தேவனுக்கு முதலிடமாக கொடுத்து அவரை பிரியப்படுத்துகிற விதமாக அவருடைய சித்தத்தின்படி வாழ என்னை நான் அர்ப்பணித்து கொண்டு அந்த விதமாக என்னுடைய மனம் மறுரூபமாகும் பொழுது நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். அதற்காகத்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளாக வாசமாக இருக்கிறார். எவ்வளோ பெரிய அற்புதமான சத்தியம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவ ரத்தம் கிரயமாக கொடுக்கப்பட்டு தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கிற சரீரம். இந்த சரீரத்தினால தேவனை மகிமைப்படுத்தும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, பாவத்திலையும் படுகுழியிலும் இருந்து நீர் எங்களை மீட்டு எடுத்து உம்முடைய குமாரன் எங்களுடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை கிரயமாக கொடுத்து மீட்டுக்கொண்ட இந்த சரீரத்தில் பரிசுத்தமுள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணும்படிக்காக தேவனுடைய ஆலயமாக நீர் மாற்றியிருக்கிறீரே, அதற்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். இந்த சரீரத்தினால, எங்கள் சரீரத்தின் அவயங்களினால தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக நீர் எங்களுக்கு உம்முடைய கிருபையை தருவீராக. அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.